யூடியூப் சேனல் பார்க்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். நாம் இன்றும் ஒரு பாடல் தான். இந்த பாடல் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் நடித்த திரைப்படத்திலிருந்து வரும் காதல் பாடல். அவர் நடித்த படங்களில் அவர் பாடிய காதல் பாடல்களில் இது மிகவும் பிடிக்கும் எல்லோருக்கும். அப்படி அமைதியான முறையில் வருகின்ற ஒரு பாடல். சில நடிகரை நாம் பார்த்தோம் என்றால் இவருக்கும் காதல் செய்ய தெரியுமா என்று ஒரு எண்ணமே தோன்றும். அப்படி ஒரு சிலர் நடிகர்கள், அதில் இவரும் ஒருவர். எங்கு எப்போ பார்த்தாலும் கோபமாக நடிக்கும், ஆக்ஷன் எடுத்ததும் டடார் புடார் என்று சண்டை போடும் ஒரு வீரத்தனமாக நடிக்கின்ற நடிப்புகளில் சிறந்தவர் இவரும். இன்னும் சில நடிகர்கள் இருக்கார்கள். அவர்களெல்லாம் பார்த்தால் நமக்கு இவரெல்லாம் காதல் பாடல்களுக்கு காதலிக்க காதலிக்கிற மாதிரி சீன்களுக்கெல்லாம் கரெக்டாக இருக்குமா என்று. அப்படி இருந்தும் ஆனால் அவர்களும் காதல் பாடல்கள் பாடுவதில், காதல் நடிப்பு நடிப்பதில், அன்பாக பழகுவதில் மிக அருமையாக நடித்து காட்டியிருக்கிறார்கள். அதில் அதுபோல் ஒன்றுதான் இதுவும். இந்த பாடல் மிக மிக அருமையாக இருக்கும். இந்த பாடல் கேட்பதற்கும் இந்த பாடலின் போது நடிப்பும் அவருடைய தோற்றமும் மிக அருமையாக இருக்கும். பாருங்கள். பாடல் பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் மட்டும் பார்த்தா போதும், உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தெரிவிங்கள், அவர்களும் பார்க்கட்டும். எதை நாம் செய்தாலும் அது நமக்கு என்று ஒரு பழமொழி உள்ளது. அது நீங்கள் கண்டிப்பாக உணர வேண்டும். யார் மேடையில் பேசினாலும் அவர்களுக்காக நீங்கள் நாம் கை தட்டும் பொழுது நாளை நாம் பேசும்போது அது நமக்கு திருப்பி வரும் என்று ஒரு வாசகமும் உண்டு. ஆகவே கண்டிப்பாக பாருங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள். இது நாளை உங்களையும் சேரும். நன்றி, வணக்கம். Thank you. Ready.
கனவு கண்டு எந்தன் கண்கள் மூடி கிடந்தே, காற்றை போல வந்து கண்கள் மெல்ல திறந்தாய். காற்றே என்னை கிள்ளாதிரு, பூவே என்னை தள்ளாதிரு, காற்றே என்னை கிள்ளாதிரு, பூவே என்னை தள்ளாதிரு. உயிரின் உயிரே, உறவே, புது வாழ்க்கை தந்த வல்லலே மலரே, மௌனமா மௌனமே வேதமா. மலர்கள் பேசுமா பேசினால் ஓயுமா அன்பே. மலரே மௌனமா மௌனமே வேதமா.